Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி 9, 2024 விரிவான இறுதிச் சுற்று வடகிழக்கு பருவமழை நிலவரம். தற்போது இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக காணப்பட்டு வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் 19.4 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் மிக கனமழையாக, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் 13 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் 12 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் 8 சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் 6 சென்டிமீட்டர் மழையும், நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் 5 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் 4 சென்டிமீட்டர் அளவிற்கு கனமழை பதிவாகியிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த இறுதிச் சுற்று வடகிழக்கு பருவமழையில கடந்த 48 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் 33 சென்டிமீட்டர் ஒட்டுமொத்தமாக பதிவாகியிருக்கு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 32 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் 29 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், நாகை மாவட்டம் நாகப்பட்டினத்தில் 28 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் 25 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் 23 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் 23 சென்டிமீட்டர், செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் 23 சென்டிமீட்டர், அதே போல செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் 22 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே தெற்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி குமரிக்கடல் பகுதிகளுக்கு நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்றும் நாளையும் தென் தமிழகத்துல மழைப்பொழிவு தீவிரமடையும். இறுதிச் சுற்று வடகிழக்கு பருவமழை தென் தமிழகத்துல இன்றும் நாளையும் தீவிரமாக காணப்படும். தமிழகத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தமிழகத்தின் தென் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் கடலோர மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான தென்காசி, தேனி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, மணிமுத்தாறு, பாபநாசம் போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல இன்றும் நாளையும் மிக கனமழை முதல் அதீத கனமழை வரைக்கும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற தென் மாவட்டங்களான தேனி, தென்காசி, அதே போல மதுரை, விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக பல இடங்கள்ல கனமழை பதிவாகும். வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் லேசான மிதமான மழை இன்றும் நாளையும் ஒரு சில இடங்கள்ல இருக்கக்கூடும். அடுத்த 24 மணி நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை பின்வாங்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அது படிப்படியாக தமிழகம் முழுவதும் ஜனவரி 11ஆம் தேதி அல்லது 12ஆம் தேதி முழுமையாக விலகும் என எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் பரவலாக மழைக்கு வாய்ப்பு. இந்த மழைப்பொழிவு டிசம்பர் மாத மழைப்பொழிவு போல பெரும் மழைப்பொழிவாக தென் மாவட்டங்கள் அமையாது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்துல பல இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியான ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை பகுதிகளில் மிக கனமழை முதல் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழை பதிவாகலாம். அந்த மழைப்பொழிவுனால கடந்த டிசம்பர் மாத மழைப்பொழிவு போல இந்த மழைப்பொழிவு அமையாது. அது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டுமே அந்த மிக கனமழை வாய்ப்பு என்பதனால் அச்சப்பட தேவையில்லை. ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்கள்ல ஜனவரி 11ஆம் தேதி முதல் இந்த மழைப்பொழிவு படிப்படியாக குறைய தொடங்கும். ஜனவரி 12ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களையும் வறண்ட வானிலை வரும். ஜனவரி 12ஆம் தேதி இரவுடன் தென் மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படலாம். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பொங்கல்ல முழுமையாக வறண்ட வானிலையும் பனிப்பொழிவு ஜனவரி 12ஆம் தேதி முதல் வெகுவாக அதிகரிக்கக்கூடும். பனிப்பொழிவும் வறண்ட வானிலையும் தமிழகம் முழுவதுமே காணப்படும். நன்றி.